திமுக என்கிற கோட்டையை எந்த ஒரு கொம்பனாலையும் அசைக்க முடியாது.
என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகளே,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவின் வெற்றி கணக்கை இங்கிருந்தே தொடங்குவோம் என்ற உறுதியை சொல்லி, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பெரு விழா நடந்திருக்காது. பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்.
எந்த தேர்தலையும் எந்த பகைவர்களாக இருந்தாலும் அத்தனையையும் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று சூளுரைக்கக்கூடிய இந்த படை போதும், வெற்றி நிச்சயம்.
கலைஞர் அவர்கள் முதன் முதலாக நின்று வென்ற இந்த கரூர் மாவட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கழகத்தின் வெற்றி கணக்கை துவங்குவோம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோருடைய வழி நின்று தமிழினத்தின் எழுச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க நாம. இந்தியாவில் எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றி இருக்கிறோம். கழகம் நம்மை காத்தது, நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். சாதாரண வெற்றி அல்ல, எதிரிகளை எல்லாம் கலங்கடிக்கக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம். இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் தொடரும். Dravida model two point O ஆட்சி நிச்சயம் அமையும். இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உரக்க சொல்வோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். வெள்ளைக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நம்ம புது வரலாறு படைக்கணும். வரலாறு படைக்கலாமா?